அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்கு சாதகமாக பல ஆதாரங்களை திரட்டி நேர்காணலில் இணைந்தார் பத்திரிகையாளர் பாண்டே. இந்த தகவல் குறித்த அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எவ்வளவோ பத்திரிகையாளர்கள் இருந்தாலும் ஒரு சில பேர் தான் பார்த்தீங்கன்னா மக்கள் மனசை அதிகமாக கவர்ந்தவங்களாக இருக்காங்க. இந்த வரிசையில் பாண்டே அவர்கள் ஒரு முதல் இடத்துல இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவர் பேசக்கூடிய அரசியலும் இவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் புரிதலும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப எளிதில் புரியக்கூடியதாகவும், அதற்கு பிறகு இவர் நேரடியாகவே இவர் நேரடியாகவே பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இடத்துல கேள்வி கேட்கறது பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவருமே வெகுவாக ஈர்த்து இவர் என்னடா இவ்வளோ துணிச்சலாக கேள்வி கேட்கிறாரு அப்படின்னு பாண்டேக்கு என்று ஒரு தனி இடம் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கு. ஆனால் இவர் தந்தி தொலைக்காட்சியை விட்டு போன பிறகு சாணக்கியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சாணக்கியா சேனலில் பல விஷயங்கள் பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருந்தாலுமே குறிப்பாக சீமானை குறித்து பேசும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ்க்கு பார்வையாளர்கள் அதிகமாக இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சீமானை குறித்து இவர் பேசும்போது இவருடைய பின்னணி ஆராய்ச்சி மக்களை அதிகமாக இவருடைய பின்னணி ஆராய்ச்சி அப்படின்றது பார்க்குற அனைவருக்குமே ரொம்பவே ஒரு தெளிவான புரிதலை கொடுக்குற காரணத்தினால இவருடைய யூடியூப் சேனலில் எப்படா சீமான் வீடியோ போடுவாங்க அப்படின்னு பலரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி தான் தற்போது நேர்காணல்களில் கூட சீமானை குறித்த தெளிவான விஷயங்களையும் மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் மேலே குழப்பங்கள் இருக்கோ எல்லாத்தையுமே தெளிவாக எடுத்துரைக்கிற காரணத்தினாலேயே இவருடைய நேர்காணலுக்கும் மக்கள் அதிகமாக ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி ரொம்ப நாட்களுக்கு பிறகு இன்றைய தினம் ஒரு நேர்காணலில் பாண்டே பார்த்தீங்கன்னா பல ஆதாரங்கள் என்னிடம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்ததுமே அங்கிருந்த நெறியாளர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குள்ளாகி என்ன ஆதாரங்களை நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பிய போது தான் அண்ணன் சீமான் அவர்களை ரொம்ப நாளாகவே எங்களுடைய டீம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும், இவர் ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னா அதற்கு பின்னணியில் நிறைய அர்த்தங்கள் இருக்கும் அப்படின்றத எங்களுக்கே இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது அப்படின்னும், இந்த வகையில் காளியம்மாள் கட்சியிலிருந்து நீங்காமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா சீமானவர்களே நீக்கியிருப்பாரே தவிர அவங்கள கட்சியில வச்சு பயணிச்சிருக்க மாட்டாரு அப்படின்றத நிதர்சனமான உண்மையாக இருக்கு அப்படின்னு பாண்டே சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எதனால சீமானவர்கள் காளியம்மாளை கட்சியிலிருந்து நீக்கியிருப்பாரு அப்படின்னு பலருடைய கேள்விக்கு பாண்டே என்ன சொல்றாரு அப்படின்னா, நிறைய ஆதாரங்களை எங்களுடைய டீம் வச்சிருக்காங்க, சீமானுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கு எதிராகவும் காளியம்மாள் செயல்பட்ட பல விஷயங்களுக்கு எங்களிடம் ஆதாரம் இருக்கு அப்படின்னும், இன்னொரு பக்கம் அவங்களுடைய முகம் பிரபலமாகணும் அப்படின்றதுக்காக காளியம்மாள் பல வேலைகளை பண்ணியதற்கு உண்டான ஆதாரங்களும் எங்களிடம் இருக்கு அப்படின்னு பாண்டே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி பல விஷயங்களை போட்டு உடைச்சிருந்தாரு. இந்த நேர்காணலுடைய ஒரு சிறப்பு ப்ரோமோ தான் இப்போது வெளியாகி இருக்கு. இந்த ஒரு நேர்காணல் இந்த வார இறுதிக்குள்ளாக வெளியாகும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த நேர்காணலில் என்னென்ன விஷயங்களை பாண்டே சொல்லியிருக்காரு அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நீங்க சுருக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.